என் செல்வமே.
எப்படி நான் நடப்பேன்,
எப்படி நான் நடப்பேன்,
எப்படி நான் நடப்பேன், என் மனமே எப்படி நான் நடப்பேன்?
மகனே, மகனே,
நடப்பேன் அம்மா அம்மா.
நாவும் உணர்ந்து எந்தன் நடையும் சோருதே அம்மா.
இறைவா, இது என்ன சோதனை அம்மா? மகனே,
நாவும் உணர்ந்து எந்தன் நடையும் சோருதே அம்மா.
நாவும் உணர்ந்து எந்தன் நடையும் சோருதே அம்மா. நடக்க முடியாத நான்
நாட்டம் போகாதே சும்மா, எப்படி நான் நடப்பேன் அம்மா.
அம்மா.
அப்பப்பா
அப்பப்பா எந்த
அப்பப்பா எந்த நுடல் அடிநுனி ஏறியுதே.
அப்பப்பா எந்த நுடல் அடிநொடி எரியுதே. அருமையாய் என்னை பெற்றே
அன்னை தந்தையே பாரி எப்படி நான் நடப்பேன் அம்மா அம்மா.
அப்பா, என்னால் நடக்க முடியாதம்மா, எனக்கு கால்கள் வலிக்கின்றன அம்மா, என்னால் நடக்க முடியாது அம்மா.
மகனே, அழ வேண்டாம்டா, நான் பெற்ற செல்வமே.
மகனே ராஜா, உன்னால் நடக்க முடியவில்லை.
அப்பா, ஆமாம் அப்பா.
என்னங்க, நம்முடைய மகனை பார்த்தீர்களா? அரண்மனையில் ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவன் இந்த சுடு மகள் மீது நடக்க முடியவில்லை அம்மா என்று சொல்ல பொழுதெல்லாம் எனக்கு பெத்த வயிறு பத்தி எரியுது அத்தா.
நடந்து வாடா, நடந்து வாடா.
இல்லை.
நடந்து வாடா, நடந்து வாடா.
நடந்து வாடா, நடந்து வாடா,
சுவாமி வேண்டாம் சுவாமி, மகனை அடிக்க வேண்டாம் சுவாமி. மகனோ நடக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார் ஐயா. வேண்டாம் ஐயா, என் பிள்ளையை அடிக்க வேண்டாம்
ஐயோ
சுவாமி.
ஐயோ, சும்மா இருங்க.
என்ன சுவாமி?
ஆத்துல எவ்வளவு சொகுசா இருந்தேன் மாமி கூட. அப்படி போறதுனா கூட கிச்சார் அனுப்புவேன். போய் வாடா அம்பி கலைக்குன்னு ஓடுவான். காட்டுலயும் மேட்லயும் நடந்து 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 ஏ காலெல்லாம் வலிக்குதுயா.
சுவாமி, உன்னால் நடக்க முடியவில்லையா?
நடக்க முடியலங்க.
இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கிறது, நடந்து வாருங்கள் ஐயா.
ஆஹா, ஐயோ, ஆகாதுங்க.
சுவாமி, உன்னால் நடக்க முடியவில்லை என்றாலும் என் தோளின் மீது அமர்ந்து கொள்ளுங்கள், நான் எடுத்துச் செல்லுகிறேன்.
ஐயா.
யாரு நீ?
ஆமாம் ஐயா.
தூக்கி போற மாதிரி தூக்கி போய் எங்கன்னா பாடுஞ்ச கிணத்துல தள்ளி போறதுக்கா?
ஐயா, அப்படி எல்லாம் நான் செய்ய மாட்டேன் ஐயா. மெதுவாக இதமாக நான் எடுத்து செல்லுகிறேன். ஆமா,
அப்படியா? வார்த்தை நம்பலாமா?
கண்டிப்பாக
ஆகட்டும் ஐயா.
என்னடா உம்மன் இருக்க?
ஐயா.
சிரிங்காரம் ஏன் சிரிக்க மாட்டான்? ஏன் கிச்சா ஆடுன்னு இருக்கான்?
அவனால நடக்க முடியவில்லை ஐயா, ஆகையால் தான் அழுதுட்டு இருக்கிறான்
என்ன செய்வது
ஆத்துல எவ்வளவு சொகுசா இருந்தேன், நான் நடந்து வரேன், இவனுக்கு என்ன?
அம்மா? அடிக்கிறாரே அம்மா, அடிக்கிறாரே.
ஐயா. வேண்டாம் ஐயா, ஐயா வேண்டாம் ஐயா, குழந்தை அடிக்காதீங்க.
சுவாமி, அமர்ந்து கொள்ளுங்கள் ஐயா என் தோளின் மீது.
ஆகட்டும்.
சோதனை தானா எனக்கு, இது வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானாம்.
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
சோதனை தானா நமக்கு, வேதனை தானா?
இரவும் பகலும் நினைந்து நினைந்து,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து வருந்துகின்றேனே, நான் வருந்துகின்றேனே. விதியும் மதியும் சேர்ந்து என்னை,
விதியும் மதியும் சேர்ந்து நம்மை.
விதியும் மதியும் சேர்ந்து வாட்டி வதைக்குதே, வாட்டி வதைக்குதே.
சோதனை தானா நமக்கு, வேதனை தானா?
என்னங்க?
பார்த்தாயா, காசிமா நகரம் வந்து விட்டோம்.
ஆமா
அதோ பாருங்கள், காசிநாதர் ஆலயம் தெரிகிறது. அதை வணங்கிக் கொள்ளுங்கள்.
ஆமா, திக்கித்தவருக்கு தெய்வம் தான் துணை என்று உரைப்பார்கள்.
ஈசா பரமேசா, காசியில் வாழக்கூடியவரே, நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
அரகரா சிவ சிவா சங்கரா,
அரகரா சிவ சிவா சங்கரா.
அரகரா சிவ சிவா சங்கரா, உன் தாளினை போற்றி பணிந்தே. சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா,
சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா.
சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா, உன் தாளினை போற்றி பணிந்தே.
இறைவா, முக்கண் மூர்த்தியே,
முக்கண்மூர்த்தி
மோன தவமணியே
மோனத்தபாநிதி கண்மூர்த்தி.
கட்டனால் முதலால் கையிலில்லை,
நான் முதலாய் கைலை எல்லை காத்தா
சொக்கநாதனே,
சொக்கநாதனே.
சொக்கநாதனே, உந்தீரமுடைய பாதம் மூர்த்தி.
ஆம் ஆ ஆ.
உமா மகேஸ்வரா, நீதான் எங்களை ஆதரிக்க வேண்டும். இறைவா இறைவா. சந்திரமதி, ஆண்டவனை வணங்கி விட்டோம்.
சுவாமி. ஆமா
நட்சத்திரா, என்னையா செய்து கொண்டிருக்க?
என்ன சுவாமி? என்னுடைய ஆண்டவனை வணங்கி கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, அதோ பாருங்கள் ஐயா,
எங்க இருக்கிறார் ஆண்டவன்? ஓ, எப்படி வணங்கி கொண்டிருக்கிறாய்?
இப்படிதான்.
ஓ, இரு கரத்தை கூப்பி வணங்கி கொண்டிருக்கிறாய்.
ஆமாம்.
நீ காஞ்சிபுரம் போயிருக்கலா?
இல்லை சுவாமி.
அதான் காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் கேள்விப்பட்டிருக்கிறோம்?
இல்லை.
தெரியல. அங்க பகவானுக்கு பெரிய தண்டுமாலை சாத்துவான். அந்த தண்டு மாலைய நான் உனக்கு இப்ப சாத்த போறேன்.
அப்படியா?
ஆமா.
எப்படி சுவாமி?
எப்படி?
சுவாமி சுவாமி சுவாமி.
தேசம் புகழும் எந்த
ஏத்தோ புகழும் எந்த சீரு சிறப்பும் போற்றே.
கரத்தை
ஆம்.
கட்டல் நிறைந்ததென்ன மாயோ ஜம்புவே.
சம்புவே.
ஜீவமதை செய்தேனோ செய்தன்றி மறந்தேனோ.
ஜீவவதை செய்தேனோ செய் நன்றி மறந்தேனோ.
ஆவினங்களை காத்த அரும்பை புரிந்தேனோ.
தேவாலயம் பொருளை
ஆ ஆ ஆ
தேவாலயம் பொருளை தெரிந்தவர் அறிந்தேனோ, யாவும் அறியேன் என்று அண்ணாந்து மகிழ்ந்தேனோ.
நம்புவே நம்புவே.
ஐயா, என்னுடைய தந்தையின் கரத்தில் இருக்கும் கிட்டியை தயவு செய்து விலக்கி விடுங்கள் ஐயா.
ஏண்டா அது இருக்க?
உங்களுக்கு சேர வேண்டிய பொன் பொருள் அனைத்தையும் நான் தருகின்றேன் ஐயா.
நீ கொடுக்குற.
நான் கொடுக்கின்றேன் ஐயா.
ஐயா அகற்றி விடுங்கள் ஐயா.
சரி,
நாடாள மன்னர் கரத்தை கிட்டிட்டு இருக்கிறீர்களே, முறையா இது சரியா?
டேய்,
தயவு செய்து அகற்றி விடுங்கள் ஐயா.
வேண்டாம் ஐயா, அகற்றி விடுங்கள் ஐயா.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. பொன் வரும் மார்க்கத்தை உரைத்தால் கெட்டி கேட்டுன்ற. என்ன சொல்ற?
நான் கொடுக்கின்றேன் ஐயா.
நீ கொடுக்குற. சரி, எந்த கையால கொடுக்குற?
இந்த கரத்தால் தான். ஐயோ ஐயோ நொய்யும் படி கிட்டி,
ஐயையோ ஐயனும் நொய்யும் படிக்கிட்டே.
ஐயோ ஐயோ நொய்யும் படி கிட்டி, கையை விரிக்கின்றனரே துணையரனே அணைக்கிறனே அலையவே
ஏ
அலையவே மதி குலையவே குலையவே குலையவே
ஆ சந்தனை அளித்த
சந்திரனை தரித்தே
சந்தனை அளித்த சந்திரனை தரித்த.
சந்தனை அளித்த சந்திரனை தரித்தே சுதிரனை வாராயனை வாராயனை கைலையா
ஆ
கைலையா அருள் செயலையா செயலையா செயலையா.
ஆ
ஐயா, என்னுடைய கரத்தாலை இப்படி கிட்டியை வைத்து கட்டிவிட்டீர்களே, நான் எப்படி ஐயா எந்த கரத்தால் ஐயா கொடுப்பேன்?
மகனே லோகிதாசா,
அம்மா
ஐயனே ஐயனே,
ஐயனே நத்தம் அடாத காரியம்
செய்தா
செய்தார்
நொய்யடி பாலன் கைகள்
கைகள்
நோகுதென்று அழுகின்றான் ஐயா.
அழுகின்றானே ஐயா.
பையனை அகற்றும் ஐயா, பொன்னது உமக்கு தாரே,
தானே
பணிவுடை உனது பாதம் இந்த பாவை நான் வணங்குகிறேன் ஐயா.
ஐயா.
மகன் வழியா துடிக்கின்றான் ஐயா. அந்த கிட்டி அகற்றி விடுங்கள் ஐயா. பொன்வர மார்க்கத்தை நான் உரைக்கிறேன்,
ஏன் இப்படி அழுதுருக்க? பெண் பெண் நினைச்சா எதையும் சாதிச்சிருவா அப்படின்னு இவன் எடுத்துக்காட்டு பாரு. உள்ளாண்ட நேரத்துல இருக்கு கரத்துல. சரி, பொன்வரும் மார்க்கத்தை உரைக்கிறியா?
நான் உரைக்கிறேன் ஐயா.
நான் கிட்டி கேட்க போயிரும்.
மகனே, மகனே, என் செல்வமே ஐயா, சிறிது நேரம் அமருங்கள் ஐயா.
கொடு. சிறிது நேரம்
மறைவாயிருங்கள் ஐயா.
மறைவாக ஆகட்டும்.
ஆமா சந்திரமதி, சந்திரமதி,
என்னங்க என்ன கொடுமை அத்தா?
அந்த முனிவருக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் எப்படி தருவேன் என்று மனவேதனைப்படுகிறேன்.
மன வருத்தம் வேண்டாம் அத்தா. அதற்கு வேண்டிய உபாயத்தை நான் உரைக்கிறேன், கலங்க வேண்டாம்.
நீ சொல்ல போகிறாயா? என்ன உரைக்க போகிறாய்? எப்படி?
துறையே மனக்குறையே,
குறையே மனக்குறையே
துறையே மனக்குறையே,
குறையே மனக்குறையே
மனத்துயரை மனத்துயரை துணிந்தொழிக்க வகை உனக்கு
குறையே மன
மனக்குறையே.
குறையே மனக்குறையே
மகனோ இருவரையோ
மகனோடிருவரையும்
பெருவே விலைக்குரிய
இலை கூறிய
பெருவே விலைக்குரிய முனிவர் கடன்
குறையே மன குறையே.
அத்தா, மகனையோ எங்களை இருவரையோ தெருவேறு விலை கூறி யாரிடத்தையாவது அடிமை செய்து விட்டாவது அவர்கள் கொடுக்கின்ற பொண்ணும் பொருளையும் கொடுத்து முனிவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த பொன் பொருளை கொடுத்து கடனை தீர்த்து விடுங்கள்.
டேய் உக்காருண்டா, டேய் உக்காரு, உக்காரு.
நீ கற்பிணி
கற்பினில் உயர்ந்த மாதே, இந்த காசியா புண்ணிய நாட்டில்
விற்பரன் அருளினாலே உன்னை வேண்டிய மணக்கலாச்சே.
ஆ கண்ணே கண்ணே
விற்பனர் அருளினாலே
ஆ
உன்னை வேண்டிய மணக்கலாச்சே. உன் தலை மீது புல்துணர் வைக்க காலன் எழுதினான் அன்றோ.
அன்றோ அன்றோ ஆ
திருமூகிலும் ஒளியே
அத்தா,
அருமில்லா மாமா நீயே.
என்னங்க?
திருமூகில் மறைவில்லா மாமணியே.
தருமமோ கூறிடே கோவை கண்டதை
அத்தா,
அருமசே கண்மணி ஆயே சந்திரமதி, இந்த காசுமா நகரத்தில் உன்னையும் நம்முடைய மகனையும் விற்பனை செய்ய வேண்டும்.
அத்தா, அத்தா, ஆமாம் அத்தா,
அப்படி செய்தால்தான் அந்த முனிவருக்கு சேர வேண்டிய பொண்ணை தர முடியும் என்று உரைக்கிறார்.
ஆமா,
உன்னுடைய வார்த்தை பிரகாரம் இந்த காசிமா நகரத்திலே யாருக்காவது விற்கிறேன் செய்கிறேன்.
ஆக
ஐயா பாருங்கள் ஐயா, காசிமா நகரத்தில் வாழக்கூடிய மக்களே, ஒரு நேரத்தில் நான் எப்படி இருந்தவன்?
என்ன விவரம்?
மன்னனாக இருந்தனா. இந்த நேரம் ஆண்டி கோலத்தோடு காட்சியளிக்கிறேன். அந்த மகமுனிவருக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் தர வேண்டும் என்றால் நீங்கள் உதவி செய்தால் அந்த முனிவருக்கு சேர வேண்டிய பொண்ணை இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து விடுவேன். உதவி செய்யுங்கள் ஐயா.
அம்மா,
மாநகர் வேந்தர்களே,
மாநகர் வேந்தர்களே,
மாசரு மாந்தர்களே,
அம்மா, யாராவது உதவி செய்யுங்கள் தாயே.
மாநகர் வேந்தர்களே,
நான்
மாநகர் வேந்தர்களே,
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை,
எந்த குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை,
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை இருப்பது ஏன்?
அடப்பா ஐயா,
மாநகர் வேந்தர்களே,
ஐயா, இவ்வளவு நேரமாக விற்கிறேன் செய்கிறேன், யாராவது வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் ஐயா. என்னுடைய மனைவி இன்னும் எப்பேற்பட்டவள் தெரியுமா? இவள் காணமயில் நடையா,
இவள் காணமயில் நடையாள்,
காணமயில் நடையாள், இவள் காணமயில் நடையாள்,
காடிகளின் இடையார்
காணமயில் நடையாள்.
காணமயில் நடையாள்,
மன்னனரி சந்தன் மாப்பாவி நான் கொண்ட,
மன்னல் ஹரிச்சந்திரன் மாபாவி நான் கொண்டேன்.
மன்னனரி சந்தன் மாப்பாவி நான் கொண்ட மங்கை
ஐயா,
மாநகர் வேந்தர்களே, ஆ ஆ,
ஐயா, இவ்வளவு நேரமாக விற்கிறேன் செய்கிறேன் சந்திரமதி, யாருமே வாங்கவில்லையே, என்ன செய்வது ஐயா?
சுவாமி,
என்னுடைய மனைவி இன்னும் எப்பேற்பட்டவள் தெரியுமா? இவள் சாந்து சந்தம் குழைப்பார்,
சாந்து சந்தனம் குடைப்பாள்,
சாந்து சந்தம் குழைப்பார், சாந்து சந்தனம் கூடைப்பார், சாஸ்திரப்படி நடப்பார்.
சிறப்படி நடப்பாள், சாந்து சந்தனம் குழைப்பாள்.
வேதமில்லா எந்த பெண்டு பிள்ளைகளை,
வேதமில்லா எந்த பெண்டு பிள்ளைகளை
வேதமில்லா எந்த பெண்டு பிள்ளைகளை பெற்றுக் கொள்வீர்கள்.
ஓ, ஐயா
மாநகர் வேந்தர்களே. ஆ,
சந்திரமதி, இந்த வீதியில் யாருமே வாங்கவில்லை. அதோ பார்த்தீர்களா, அந்தனர் வீதி தெரிகிறது.
ஆமா, ஆகட்டுமே.
அங்கு சென்று பார்க்கலாமா? வேதியரானாலும்.
வேதியரானாலும்.